அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பெரிய பாம்பு வந்து காலிக்கட்டில் மதினி நாலேஜ் மதினி பிரபு அண்ணன் வீட்டில் வந்த பாம்பு. பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும் அந்த பழமொழி. இவர் அண்ணன் பிரபு அண்ணன் எப்படி பயப்படாமல் எடுத்தாருங்கிறது தெரியல. அவங்க வீட்டு தோட்டத்தில் இவ்வளோ பெரிய பாம்பு போயிருக்கு. நம்ம பொதுவாக சிவபெருமான் கழுத்தில் பாம்பு இருக்கிறதையும் விஷ்ணு வந்து பாம்பணிலேயே படுத்திருக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தேவியர்கள் தலைக்கு பின்னாடி நாகாபரணம் இருக்கிறதையும் பார்த்துருக்கோம். எல்லா கோயில்லையும் நாகராஜன் சொல்லி பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் வணங்குறோம். அப்படிலாம் இருந்துமே நமக்கு வந்து பாம்பு அப்படின்னாவே பயமாக தான் இருக்குது. எவ்வளோ பெரிய பாம்பு ஒவ்வொரு இடமா ஆராய்ச்சி பண்ணுது. மேலே ஏறி இறங்கி செடிகளுக்குள்ளே போய் ஒரே இடத்துல நின்று எவ்வளோ நேரம் நிற்கிது பாருங்கள். நிதானமாக அதோட வீடு மாதிரி அது இருக்குது. ஆனால் கேரளாவில் வந்து எல்லோரும் பாம்பு அடிக்க மாட்டேங்கிறாங்க. அது மரம் செடி கொடிகள் ஃபுல்லாக இருக்கிறதால அது அதோட வீடு அப்படிங்கிறதால அவங்க அடிக்க மாட்டேங்கிறாங்க. அது அதுவாகவே வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கவே பயமாக இருக்குது. எப்படி அண்ணன் ஃபோட்டோ இப்படி பக்கத்தில் எடுத்தாருன்னு தெரியல. எவ்வளோ நிதானமாக நகருது பாருங்க. இது என்ன பாம்புன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். படிக்கு பின்னாடி நிதானமாக நகருது.
இது போய்கிட்டு இருக்கு பாத்தியா?
நீங்கள் பாம்பை பார்த்தா பயப்படுவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.